ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ சங்கர் சாருடைய கேம் சேஞ்சர் படம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, கமல் சார் வந்து 2018 மக்கள் நீதி மய்யம் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது அவர் ஒரு விஷயம் வந்து பண்ணியிருப்பார். அதாவது எம்எல்ஏ வந்து வேலை செய்யலை, நீங்கள் ஓட்டு போட்ட எம்எல்ஏ வேலை செய்யலைன்னா நீங்கள் வந்து அதை கொஸ்டின் பண்ணலாம். அப்படி கொஸ்டின் பண்ணும் பொழுது நாங்கள் வந்து விசாரித்து பார்க்கும் பொழுது அது தப்பாக இருந்ததுன்னா அவங்கள வந்து வேலையை விட்டு நீக்குவோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து பண்ணியிருந்தார். அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி சங்கர் சார் வந்து கேம் சேஞ்சரில் ஒரு பிளாட் வச்சது அப்படிங்கிறது கமல் சாருக்கே ஒரு அதிர்ச்சியாக இருந்திருக்கும். ஸோ அந்த பிளாட் வந்து நல்லா இருந்தது. சமுத்திரக்கனி அவர்கள் அந்த கேரக்டர் பண்ணி நடிக்கும் பொழுது வேறு மாதிரி வந்து இருந்துச்சு. அது வந்து ஒரு கமல் சாருடைய ஒரு வேறு லெவல் எலிவேஷனில் அவங்க புரிஞ்சிக்காதவங்க கூட இப்போ வந்து புரிஞ்சுக்கிட்டு இது கமல் சார் சொன்னார் மக்கள் நீதி மையத்தில், இது கமல் சார் வந்து சொன்ன ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது. அதை கேட்கும் பொழுது எனக்கும் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அந்த விஷயத்தை அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து மணிகண்டன் அவர்களுடைய டேலண்ட் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா வந்து போயிட்டு இருக்குங்க. அதுவும் அவர் கமல் சார் பற்றி வெரைட்டி ஆஃப் வாய்ஸ் அவர் எடுக்கும் அந்த விதம் அப்படிங்கிறது ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அதாவது ஒரு கமல் சார் ஃபேனாக இருந்தால் நம்ம வந்து ரசிப்போம், நம்ம விஷயங்கள் வந்து பேசுவோம், கமல் சார் மாதிரி சும்மா லைட் லைட்டாக மிமிக்ரி பண்ணுவோம். ஆனால் நம்ம மணிகண்டன் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு ஒரு வாய்ஸுக்கும் தனித்தனி மெனக்கிடல்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த குட்டி கமல் இருப்பார்ல அந்த அபூர்வ சகோதரர் படத்தில், அதில் அவருடைய வாய்ஸ் வந்து டவுன் பண்ணி பேசுகிறாரு. ஹைட்டாக இருந்தால் ஹைட்டு, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கலிஃபுல்லா கேரக்டரு தசாவதாரத்தில் ஹைட்டான மனுஷன் அவன். அப்புறம் வந்து நம்ம போலீஸ் ஆஃபீஸராக இருந்தாருன்னா போலீஸ் ஆஃபீஸரில் வந்து அந்த கேரக்டரில் கொஞ்சம் ஷேப் பண்ணியிருப்பார். இந்த மாதிரி ஒவ்வொரு கேரக்டருக்கும் அவர் வந்து கடல் மீன்கள் படத்துல இருந்து கூட அந்த வேரியேஷன் காட்டியிருக்காரு அப்படின்றத எனக்கே தெரியாது. அதை ரொம்ப அழகாக அப்சர்வ் பண்ண நம்ம மணிகண்டன் சூப்பராக வந்து பண்ணியிருந்தார். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவருடைய குடும்பஸ்தன் நான் இப்போ தான் ஒரு 7:30 மணிக்கு நைட்டு போய் பார்க்க போகிறேன் படம். ஸோ பார்த்துட்டு நாளைக்கு நான் ரிவ்யூவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ அது பார்த்துட்டு சொல்கிறேன். நான் மணிகண்டனுடைய டேலண்ட் அப்படிங்கிறது நிஜமாக அப்ரிஷியேட்டபிள். அது வந்து பயங்கரமான ஒரு ஃபேன், கமல் சார் ஃபேன். ஒரு ரசிகனை தாண்டி வெறியனை தாண்டி கமலஹாசனை ப்ரீட் பண்ணுறார். இப்போ வந்து சினிமாவை கமல் சார் ப்ரீட் பண்ணுறாரு. கமல் சாரை ப்ரீட் பண்ணுறது ஒருத்தன் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து வே அஹெடாக டேரக்டர்ஸ் கௌதம் வாசுதேவ் மேனன், லோகேஷை தாண்டி மணிகண்டன் அவர்களுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது பார்த்தோம். That is very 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 good. அடுத்து கல்கி 2898 AD அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மிட் 2025 ஆரம்பிக்க போகிறாங்க. கமல் சாருடைய கேரக்டரைசேஷன் அந்த லுக் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸில் வந்து சிக்காகோவில் கமல் சார் இருக்கார். அவர் ஒரு நாள் நாகர்ஷன் போயிட்டு அந்த லுக் வந்து எடுக்க போகிறாங்களாம். ஏன்னா மொத்தம் வந்து 27 கெட்டப் சொல்லியிருக்காங்க. அதாவது கமல் சாருடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா திடீர்னு அவருடைய கேரக்டராக மாறி அந்த லுக் வந்துருவாங்க.
ப்ளஸ் அவருடைய லுக்குனே வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம் அதை பற்றி, கமல் சார் நிறைய கெட்டப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஏற்கனவே ரெண்டு கெட்டப் பார்த்துருப்போம். ஒன்று பெருசாக இருப்பார், இன்னொன்று வந்து ஒல்லியாக இருப்பார். இப்போ ரெண்டு வந்துருச்சு, இன்னும் 25 கெட்டப் என்னங்கிறது தெரியல. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து புதுசாக பிளான் பண்ணியிருக்காரு. கமல் சாருடைய கால் ஷீட் கிட்டத்தட்ட ஒரு 60 நாட்கள் வந்து இந்த வருஷம் வாங்கியிருக்காங்க. 2026இல் ரிலீஸ் பிளான் பண்ணியிருக்காங்களாம். அதுவே மிகப்பெரிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அடுத்து எஸ்டிஆர் 48க்கான ஒரு அப்டேட்டுங்க. பிப்ரவரி 3ஆம் தேதி வருதான். இது கமல் சார் வந்து ஒரு சர்ப்ரைஸாக ஒரு பிளான் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு நம்புறதுங்கிறது தெரியல. ஏன்னா கமல் சார் வந்து RKFI இதை பண்ணலங்கிற அதிகாரப்பூர்வமான அறிவிப்பே நமக்கு வந்து கிடச்சிருச்சு. பட் அப்படி இருந்தும் பிப்ரவரி 3ஆம் தேதி ஒரு பிரேக்கிங்கான அப்டேட் வரும்னு சொல்கிறாங்க. கமல் சார் வந்து சிம்புக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நானும் வந்து வெயிட் பண்ணுறேன். கண்டிப்பாக நடந்தால் நல்லா தான் இருக்கும். ஏன்னா அது வந்து மிகப்பெரிய ஒரு ஆம்பிஷியஸ் ப்ராஜெக்ட்டு. ஏன்னா அமரன் வந்து போட்ட காசு வந்துருச்சு, இப்போ தைரியமாக வந்து இறங்கலாம். ஸோ கமல் சார் வந்து சிம்புக்கு அதை கொடுக்குறாரா இல்லையா அப்படிங்கிறத நான் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் கமல் சார் வந்து அமெரிக்காலேருந்து ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தார்ல, அந்த வீடியோவில் தமிழக மக்கள் மேலே அவர் காட்டுற அந்த அக்கறை கிட்டத்தட்ட ஒரு 8 நிமிஷம் ஃபுல்லாக வந்து தமிழக மக்கள் என்ன பண்ண போகிறாங்க, மக்கள் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற பேசின அந்த விதம் நிஜமாவே என்னை வந்து பார்த்தீங்கன்னா கண்கலங்க வச்சுச்சு. இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு அவர் வந்து சேவை செய்யணும்னு துடிக்கிறாரு. ஆனால் தமிழக மக்களுக்கு அதை புரிந்து கொள்ளும் ஒரு நிலை இல்லாதது எனக்கு தான் ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா ரசிகர்களை நற்பணி இயக்கமாக மாற்றி அதை நல்வழிப்படுத்தி அதுக்கடுத்து மக்களுக்காக இவ்வளோ தூரம் வந்து பேசுகிறது ஒரு தலைவன் அப்படிங்கிறது நிஜமாக மக்களுக்கு வந்து கொடுத்து வைக்கல அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அது அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்து சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை, thank you.